Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் ஒன்று. தனி மனிதனாக இருக்கும் சிறந்த செல்வந்தன் ஒருவன் ஒரு மனைவி வேண்டுமென்று விரும்புபவனாக இருப்பான் என்பது உலகளவில் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மை. அப்படிப்பட்ட ஒரு மனிதனின் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் அறியாதிருக்கும் பொழுதிலும் அவன் புதிதாக குடியேறியிருக்கும் இடத்தில் உள்ள அக்கம்பக்கத்தினர் தன் குடும்பங்களில் உள்ள பெண்களில் ஒருவருக்கு ஏற்ற சரியான துணையாக அவன் அமைவான் என்று கருதுவது நிதர்சனமான உண்மை. என் அருமை பெனட், நெதர்ஃபீல்டு பார்க் வாடகைக்கு விடப்பட்டு விட்டது என்று கேள்விப்பட்டீர்களா என்று அவரது மனைவி ஒரு நாள் அவரிடம் கேட்டார். இல்லை என்று பதிலளித்தார் மிஸ்டர் பெனட். ஆனால் விடப்பட்டு விட்டது பதிலளித்தார். மிஸ்ஸஸ் லாங் இப்பொழுது இங்கு வந்திருந்தாள். அவள்தான் என்னிடம் அதை பற்றி கூறினாள். மிஸ்டர் பெனட் எந்த பதிலும் அளிக்கவில்லை. அதை எடுத்துக்கொண்டது யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டுமா? பொறுமையற்று கத்தினாள். நீ கூற விரும்பினால் அதை கேட்க எனக்கு எந்த தடையும் இல்லை. அந்த பதிலே அவளுக்கு போதுமான தூண்டுதலாக இருந்தது. மிஸ்டர் பெனட், உங்களுக்கு அது தெரிய வேண்டும். வட இங்கிலாந்தை சேர்ந்த பெரும் செல்வந்தனாக இருக்கும் ஒரு இளைஞனால் நெதர்ஃபீல்டு பார்க் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டை பார்க்க ஒரு நான்கு சக்கர வாகனத்தில் திங்கட்கிழமையன்று வந்து பார்த்து அது பிடித்து போகவே உடனடியாக எடுத்துக்கொள்வதாக மோரிஸிடம் சொல்லிவிட்டாராம். மைக்கேல் மாஸ் முன்பு வீட்டை கைவசம் செய்ய போவதோடு மட்டுமில்லாமல் அடுத்த வாரம் முடிவிற்குள் சில வேலையாட்களும் அந்த வீட்டில் இருக்க வந்துவிடுவார்களாம். அவர் பேர் என்ன சொன்ன? பிங்க்லி. திருமணமானவரா ஆகாதவரா? ஹோ, தனி மனிதன்தான். நிச்சயமாக பெரும் செல்வம் கொண்ட தனி மனிதன். வருடத்திற்கு நான்கு அல்லது ஐயாயிரம் ஊதியம் வாங்குபவர். நம் பெண்களுக்கு எவ்வளவு ஒரு அருமையான விஷயம். எப்படி சொல்கிறாய்? இது அவர்களுக்கு எந்த விதத்தில் நல்ல விஷயம் என்கிறாய்? மிஸ்டர் பெனட், அவர் மனைவி பதிலளித்தாள், இப்படி ஒன்றும் அறியாதவராக எப்படி இருக்கிறீர்கள்? நம் பெண்களில் ஒருத்தியை அவர் மணம் முடிக்க கூடும் என்று நான் நினைக்கிறேன்.
இங்கு வந்து வசிப்பது என்கிற அவரது திட்டம் அதற்காகத்தானா? திட்டம் முட்டாள்தனம். எப்படி உங்களால் அப்படி பேச முடிகிறது? ஆனால் அவர்களுள் ஒருத்தியின் மீது அவர் காதல் கொள்ளக்கூடும். அதனால் அவர் இங்கு வந்தவுடன் நீங்கள் போய் அவரை பார்க்க வேண்டும். அதற்கான எந்த ஒரு தருவாயும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நீயும் பெண்களும் போகலாம். இல்லையென்றால் அவர்கள் மட்டுமே சென்று வரலாம். அதுவே சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் நீ அவர்களைப் போன்றே அழகாக இருப்பதால் அனைவரில் மிஸ்டர் பிங்க்லிக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். பெனட், என்னை புகழ்கிறீர்கள். கண்டிப்பாக என் வயதில் இந்த அழகின் பங்கை நான் அனுபவித்து விட்டேன். இப்பொழுதும் அசாதாரணமான அழகு என்று பாசாங்கு செய்வதில்லை. ஐந்து பெண்களின் தாயான பிறகு ஒரு பெண் தன் அழகை பற்றி சிந்திப்பதை விட்டு கொடுத்துதான் ஆக வேண்டும். அது போன்ற அழகை பற்றி சிந்திக்க அவ்வளவு ஒன்றும் இருக்காது. மிஸ்டர் பெனட், நம் சுற்றுப்புறத்திற்கு மிஸ்டர் பிங்க்லி குடி வந்ததும் நீங்கள் அவரை போய் பார்க்கத்தான் வேண்டும். நீ விரும்புவது என் வழக்கமான ஈடுபாட்டை விட அதிகம். அதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் உங்கள் பெண்களை பற்றி சிந்தியுங்கள். இது மட்டும் நிறைவேறினால் அவர்களுள் ஒருவருக்கு எப்படிப்பட்ட நன்மை விளையும்? சர் வில்லியம்ஸ் மற்றும் அவர் மனைவி லூகாஸ் இந்த காரணம் ஒன்றிற்காகவே அங்கு போக வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும், அவர்கள் எந்த ஒரு புதியவரையும் சென்று பார்ப்பதில்லை. உண்மையில் நீங்கள் போகத்தான் வேண்டும். இல்லையென்றால் நாம் ஒன்று சேர்ந்து அங்கு செல்வது என்பது முடியாத ஒன்றாகிவிடும். இருந்தாலும் உன் கவனம் அதிகமான நுணுக்கங்களில் இருக்கிறது. உன்னை சந்திப்பதில் மிஸ்டர் பிங்க்லி மகிழ்ச்சி அடைவார் என்று சொல்ல நினைக்கிறேன். நம் பெண்களில் யாரை அவர் தேர்வு செய்தாலும் என் மனமார்ந்த ஒப்புதல் இருக்கும் என்று உங்கள் மூலம் நான்கு வரிகளை எழுதி அனுப்புகிறேன். இருப்பினும் என்னுடைய ஆசை லிஸ்ஸியை பற்றிய சில நல்ல வார்த்தைகளை நான் குறிப்பிட வேண்டும். நீங்கள் அப்படி எதுவும் செய்யக்கூடாதென்று நான் விரும்புகிறேன். மற்றவர்களை விட லிஸி சிறு துளி கூட அதிகம் சிறந்தவள் என்று சொல்ல முடியாது. ஜேனின் அழகில் பாதியோ லிடியாவில் நல்ல மனதில் பாதியோ கூட அவளிடம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் மற்றவர்களை விட அவளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்.
அவர்களுக்கு பரிந்துரை செய்ய பெரிதாக ஒன்றுமில்லை, அவர் பதிலளித்தார். அனைவரும் புத்தி கெட்ட அறியாமை நிறைந்த பெண்கள்தான். ஆனால் மற்ற சகோதரிகளை விட லிஸ்ஸிக்கு ஒரு விதமான துரிதத்தன்மை உண்டு. மிஸ்டர் பெனட், உங்கள் சொந்த பெண்களை எப்படி இதுபோல நீங்களே திட்டலாம்? எனக்கு எரிச்சலூட்டி நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். என் உணர்ச்சிகளை பற்றி நீங்கள் கவலைப்படுவதே இல்லை. என்னை தவறாக புரிந்து கொள்கிறாய் நீ. உன் உணர்ச்சிகளை நான் பெரிதும் மதிக்கிறேன். நானும் உன் உணர்ச்சியும் நீண்ட கால நண்பர்கள். குறைந்தபட்சம் கடைசி இருபது ஆண்டுகளாக நீ அதை பற்றி பேசுவதை நான் கேட்டிருக்கிறேன். நான் எப்படி தவிக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீ அதை கடந்து அடுத்த நான்காயிரம் வருடங்கள் வாழ்ந்து நம் சுற்றுப்புறத்தில் வசிக்க வரும் இளைஞர்களை சந்திப்பாய் என்று நம்புகிறேன். இருபது ஆண்டுகள் ஆனாலும் அதனால் நாம் பாதிக்கப்பட மாட்டோம். ஏனென்றால் நீங்கள் எவரையும் பார்க்க மாட்டீர்கள். நம்பிக்கையாக இரு, நான் கண்டிப்பாக சந்திப்பேன். அதிகம் பேசாமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது, அப்படியே பேசினால் ஏறுமாறாக பேசுவது, கிண்டலான நகைச்சுவை ஆகிய மூன்றுமே கலந்த மிஸ்டர் பென்னட்டின் புதுமையான குணத்தை புரிந்து கொள்ள இருபத்தி மூன்று வருட தாம்பத்தியம் அவர் மனைவிக்கு போதுமானதாக இல்லை. அதிகம் வளர்ச்சியடையாத புத்தி கொண்டவள். சராசரி புரிதலுடன் குறைந்த அளவே விஷயங்களை தெரிந்து கொள்வதும் நிச்சயமற்ற கோபப்படுவளாகவும் இருந்தாள். அதிருப்தியுடன் பதட்டமடைவாள். தன் மகள்களுக்கு திருமணம் செய்து வைப்பதே அவள் வாழ்க்கையின் முக்கிய பணி. அதற்கான ஆறுதலாக இப்படி புதிதாக வருபவர்களை சென்று பார்ப்பதும் செய்திகள் சேகரிப்பதுமாக இருப்பாள். அத்தியாயம் ஒன்று.